Live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். இரண்டாம் காலாண்டில் பொருளாதார அபிவிருத்தி எதிர்பார்த்த இலக்கை விட அதிகரிப்பு, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. ஒன்றிணைந்து பணியாற்றுவதற்கு தயார், ஜனாதிபதி அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு. நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்க தயார், ஜப்பானும் கொரியாவும் தெரிவிப்பு. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமனம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியமை தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது எக்ஸ் தளத்தில் இந்த வாழ்த்தினை பதிவிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி இவ்வாறு அமைந்துள்ளது. மேற்கோள் ஆரம்பம். அனுர திசாநாயக்க, உங்களின் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இலங்கை வாழ் மக்கள் சுதந்திரமாகவும் நியாயமான மற்றும் அமைதியான முறையில் நடைபெற்ற தேர்தலில் அவர்களின் ஜனாதிபதியை தெரிவு செய்துள்ளார்கள். அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தோ பசிபிக் வலயத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை மேம்படுத்த உங்களுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்க்கின்றேன். மேற்கோள் நிறைவு. இதேவேளை ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு ஜப்பான் அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இலங்கையுடன் தொடர்ந்தும் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நிறுத்தப்பட்டுள்ள 11 அபிவிருத்தி திட்டங்களை உடனடியாக ஆரம்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜப்பான் தூதுவர் உறுதியளித்துள்ளார். இதற்கமைய கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம், தொலைக்காட்சி ஒளிபரப்பை டிஜிட்டல் மயமாக்கல், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதற்கு மேலதிகமாக அனுராதபுரம் வடக்கு நீர்வழங்கல் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராமிய உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், களுகங்கை நீர்வழங்கல் திட்டம், சுகாதார மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்டவையும் விரைவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன. ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள ஹபரண வயாங்கொட மின் பரிமாற்ற வலையமைப்பு, அனுராதபுரம் வடக்கு நீர்வழங்கல் திட்டத்தின் முதலாம் கட்டம் ஆகியவற்றை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருப்பதுடன் முழுமைப்படுத்தப்பட்டிருக்கும் களனிகங்கை புதிய பாலத்தின் நிர்மாணப் பணிகளுக்கான கொடுப்பனவையும் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி இதன்போது கூறியுள்ளார்.
இதனிடையே தற்போதைய அரசாங்கத்தின் வெளிப்படையான வேலை திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க கொய்கா எனப்படும் கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை ஜனாதிபதி செயலகத்தில் இன்று சந்தித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. மோசடி, ஊழல் ஒழிப்பு திட்டங்களுக்கு கடனுதவி வழங்க தயாராக இருப்பதாக அவர்கள் இதன்போது ஜனாதிபதியின் செயலாளரிடம் உறுதியளித்துள்ளனர். இலங்கையின் தேவைக்கேற்ப கடன் உதவிகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தவுள்ளதாக கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிலையத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி செயலாளரிடம் இதன்போது கூறியுள்ளனர்.
சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலாகும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதுடன் நியமன கடிதத்தை ஜனாதிபதி செயலாளரிடமிருந்து பிரியந்த விஜயசூரிய பெற்றுக் கொண்டார். கோட்டை ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள சில வீதிகள் பல வருடங்களின் பின்னர் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் ஆலோசனையின் பிரகாரம் குறித்த வீதிகள் திறக்கப்பட்டன. ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதியும் அதி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இதுவரை மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியின் வீதிகளை மக்கள் பாவனைக்காக மீண்டும் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள ஸ்ரீமத் சர் பாரோன் ஜெயதிலக வீதி பல வருடங்களின் பின்னர் இன்று பகல் திறக்கப்பட்டது.
අවුරුදු 6ක් පමණ වහලා තිබ්බ අද දින විවෘත කරන්නේ එක් දිශාවකට විතරයි.
6 வருடங்களாக மூடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மாவட்டத்திலிருந்து பாரோன் ஜெயதிலக மாவத்தை ஊடாக யோக் வீதிக்கு பிரவேசிக்கும் வீதி ஒரு வழியாக மாத்திரம் இன்று திறக்கப்பட்டது.
ජනාධිපති මාවතේ සිට පාරොන් ජයතිලක මාවතෙන් යෝක් වීදියට යන ප්‍රදේශය, යෝක් වීදියෙන් ජනාධිපති මාවතට යන ප්‍රදේශය විවෘත කරන්න තව දිනයක් වගේ කාලයක් ගත වෙයි.
யோக் வீதியிலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு செல்லும் வீதியை திறப்பதற்கு மேலும் ஒரு நாள் செல்லும்.
ඒකට හේතුව විශාල වාහන ප්‍රමාණයක් එතන නවත්තලා දාලා තියෙනවා දකුණු පැත්තේ.
தெற்கு பக்கத்தில் பாரிய அளவிலான வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன.
ඒ වාහන ටික දැන්ට විගණනය කරමින් ඉවත් කරනවා.
அந்த வாகனங்கள் விற்பனை செய்வதற்காக அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன.
මං හිතන්නේ දවසක් දවස් දෙකක් ඇතුළත දෙපැත්තටම පාර විවෘත කිරීමේ හැකියාවක් තියෙනවා.
1 அல்லது 2 நாட்களுக்குள் வீதியின் 2 பக்கத்தையும் திறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ඒ තුළින් විශේෂයෙන්ම ලොකු රථවාහන තදබදයක් අඩු වෙනවා.
இதனூடாக போக்குவரத்து நெரிசல் குறைவடையும்.
இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவருக்கு மாத்திரம் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக ஏதேனும் அச்சுறுத்தல்கள் அல்லது பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவைக்கேற்ப போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இதனிடையே முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதனை முன்னாள் அமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்ன தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்கள் தமக்கு வழங்கப்பட்ட அரசு இல்லங்களை இதுவரையில் கையளிக்கவில்லை.
கொள்கை வட்டி வீதங்களை அவற்றின் தற்போதைய மட்டங்களில் பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. இந்த வருடத்தின் ஐந்தாவது நிதிக் கொள்கை விளக்கத்துக்காக நிதிச்சபை நேற்று கூடிய போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதனை அறிவிப்பதற்காக இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க ஊடகவியலாளர்களின் பல கேள்விகளுக்கும் பதிலளித்தார்.
මහ බැංකුව
தற்போது இரண்டாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி வேகம் தசம் கணக்கில் சற்று குறைவடைந்துள்ளது. வரி வருமானம் குறைவடைந்தமையா இதற்கு காரணம்? இல்லாவிட்டால் வேறு காரணம் இருக்கின்றதா?
ද නැත්නම් තවත් හේතු තියෙනවද?
ආර්ථික දෙවෙනි කාර්තුවේ 7ක්.
பொருளாதார வளர்ச்சி இரண்டாம் காலாண்டில் 4.7 வீதமாகும்.
ඇත්ත වශයෙන්ම මම දකින්නේ අඩුවීමක් නෙමෙයි.
உண்மையில் நான் அதனை குறைவாக காணவில்லை.
බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි ගිය මේ පහුගිය දෙවෙනි කාර්තුව පහුගිය වර්ෂ කාර්තුවට එක්ක සංසන්දනය කරනකොට 7.7ක වර්ධනය වශයෙන්ම මම හිතන්නේ බලාපොරොත්තු වුණාට වැඩි වර්ධනයක්.
எதிர்பார்த்ததை விட கடந்த இரண்டாம் காலாண்டில் அதிகரித்தது. கடந்த ஆண்டில் இரண்டாம் காலாண்டோடு ஒப்பிடுகையில் 4.7 வீதம் என்பது நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சியாகும். வரி வருமானத்துக்கும் இதற்கும் இடையில் எவ்வித தொடர்பையும் நாம் காணவில்லை.
එතකොට බදු ආදායමයි මේක අතර දකින්නේ නැහැ සම්බන්ධයක්.
வரி வருமானம் நீங்கள் கூறுவதை போன்று குறையவில்லை.
මොකද බදු ආදායම ඔබ කිව්ව අඩු වෙලා නැහැ.
நான் அறிந்த வகையில் தற்போது நிதி அமைச்சு அதனை வெளியிட்டுள்ளது.
මම විදිහට දන්න හැටියට අමාත්‍යාංශ බදු ආදායම
வருமானம் அதிகரித்துள்ளது.
වැඩි වෙලා තියෙනවා.
ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடிய விடயங்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் இதன்போது மத்திய வங்கி ஆளுநரிடம் வினவினர்.
කෙටි සාකච්ඡාවක
குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது.
සාකච්ඡා කරේ මුදල් අමාත්‍යාංශයේ මොනවද දැන් තියෙන දේවල් වලින් ඉදිරියේ කාලයේදී කරන්න තියෙන මුදල් ඇමතිතුමාත් කතා විශේෂයෙන් කතා කරේ ෆිස්කල් පොලිසි පැත්තෙන් කතා කරන දේවල් අපේ මහ බැංකුව යටතේ යම්කිසි ආකාරයකට ඒ සංචිත වැඩි වීම ඒ වගේ දේවල් ගැන ඉතාම කෙටියෙන් සාකච්ඡා වුණා.
நிதி அமைச்சின் செயலாளரும் இருந்தார். தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. நிதி அமைச்சை பொறுத்தமட்டில் கொள்கை ரீதியில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். மத்திய வங்கி என்ற வகையில் எமது கையிருப்பை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடினோம். தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பிலும் எதிர்கால முன்னெடுப்புகள் தொடர்பிலும் குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது.
ඒකේ ප්‍රධාන වශයෙන් උනේ දැන් තියෙන ආර්ථික තත්ත්වය ගැන පැහැදිලි කිරීම සහ ඉදිරියේදී විශේෂයෙන් අනාගත කෙටි කාලයක් තුළ
எனினும் தொழில்நுட்ப ரீதியிலான நீண்டகால கலந்துரையாடல் இன்னும் இடம்பெறவில்லை.
තාක්ෂණික මට්ටමේ සාකච්ඡාවක් වෙලා නැත.
ඔබතුමා දිගටම ඔබතුමාගේ සහයෝගය ලබා මහ බැංකු අධිපතිතුමා විදිහට මහ බැංකු අධිපතිතුමා විදිහට.
மத்திய வங்கியில் ஆளுநர் என்ற வகையில் நீங்கள் தொடர்ந்தும் உங்களது ஒத்துழைப்பை வழங்குவீர்களா?
අපේ දැන් පවතින
தற்போதுள்ள மத்திய வங்கியின் புதிய சட்டத்துக்கேற்ப நிதிச்சபை ஆளுநர் குறிப்பிட்ட நிலையான காலத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர்.
පනත යටතේ මුදල් මණ්ඩලය සහ අධිපතිවරු යම්කිසි නිශ්චිත කාල සීමාවකට පත් කරලා තියෙනවා. අපේ වගකීමක් තියෙනවා පත් කරන කාලය තුළ අපිට හැකි උපරිම ප්‍රමාණය මේ තියෙන ලබා දෙන්න.
எனவே எமக்கு பொறுப்புகள் உள்ளன. நியமன காலத்தில் எம்மால் முடிந்தளவு தற்போது காணப்படும் சட்டத்துக்கு அமைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும்.
මම දකින්නේ හේතුවක් මහ ස්වාධීන මහ බැංකුවක් ස්වාධීනව පත්වෙච්ච නිර්මාණය රජයක් වෙනස් වුණ පමණින් වෙනස් විය හැකිද කියන එක ඒ මණ්ඩලයේ මේ සම්බන්ධ පුද්ගලික තීරණයක් එක්ක ඒක අර තියෙන සම්ප්‍රදායක් අනුව විය යුත්තක් නෙවෙයි.
மத்திய வங்கிக்கு சுயாதீனமாக நியமிக்கப்பட்ட நிதிச்சபையானது அரசாங்கம் ஒன்று மாறியவுடன் மாற வேண்டுமா இல்லையா என்பது நிதிச்சபையில் உள்ள உறுப்பினர்களின் தனிப்பட்ட தீர்மானங்களாக இருக்க முடியுமே தவிர சம்பிரதாய பூர்வமாக அது இடம்பெற வேண்டியதில்லை என்பதே எனது நிலைப்பாடு.
කියලා තමයි මගේ මතය.
புதிய ஆளுநர்கள் சிலர் இன்று தமது கடமைகளை ஆரம்பித்தனர். வடமாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள நாகலிங்கம் வேதநாயகம் யாழ்ப்பாணத்தில் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. சர்வமத தலைவர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இதற்காக முதல் அதிமித ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இந்த ஒரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை 100% அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதியான சம்பா ஜானகி சப்ரகமுவ மாகாண ஆளுநராக தமது பணிகளை பொறுப்பேற்றார்.
පක්ෂ පාට භේද කිසිම දෙයක් නෑ.
ஆளுநரின் இந்த அலுவலகத்தினுள் கட்சி, நிறம், பேதம் எதுவும் இருக்காது. இதற்கு வெளியிலும் எந்த பேதமும் இருக்கக்கூடாது. இதுவே ஜனாதிபதியின் ஒரே அபிலாஷை. அனைவரது ஒத்துழைப்புடனும் ஊழலற்ற செயற்பாட்டை நடத்துவதே இலக்கு. அதற்கு அனைவரது ஒத்துழைப்பும் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
සියලු දෙනාගේම සහයෝගය ලැබේ කියලා මම බලාපොරොත්තු වෙනවා.
பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் மத்திய மாகாண ஆளுநராக தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
මේ සියලු මිනිසුන්
அனைத்து மனிதர்களினதும் ஊழியர்களே நாங்கள். எந்த வேறுபாடுகளையும் பாராது அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதே அரசாங்க அதிகாரிகளின் கடமையாகும். அதனை நாம் சரியாக செய்தால் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என நம்புகின்றேன்.
මං විශ්වාස කරනවා.
பணிகளை பொறுப்பேற்றதன் பின்னர் மத்திய மாகாண ஆளுநர் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் மல்வத்து அஸ்கிரிபீட மகாநாயக்கர்களை சந்தித்தார். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்தகுமார விமலசிறி இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
මෙම පළාතේ අර ජනතා
இந்த மாகாணத்தில் மக்கள் வெற்றியின் பலன்கள் மகிழ்ச்சியான, வளமான மற்றும் அழகான நாட்டை உருவாக்க ஜனாதிபதியின் விருப்பங்களையும் மக்கள் ஜனாதிபதியுடன் இருக்கும் அறிவார்ந்த மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக நான் இருக்கின்றேன். இதற்காக என்னால் இயன்றளவு அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் என அன்புடன் தெரிவிக்கின்றேன்.
ඉතාමත් ආදරයෙන් ප්‍රකාශ කර සිටිනවා.
தென் மாகாணத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்ட சிரேஷ்ட நிர்வாக அதிகாரி பந்துல ஹரிஷ்சந்திர தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
මම හිතනවා මේ වෙලාවේ රජය
இந்த நேரத்தில் அரசாங்கம் எடுத்த சிறந்த தீர்மானமாக இருக்கின்றது. ஆளுநர் பதவிக்காக அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்களை நியமிக்காது நாட்டில் பல்வேறு துறைகளில் உள்ள பல்வேறு நிலைப்பாடுகளில் இருக்கும் நிர்வாகத்துறை, சட்டத்துறை, அத்துடன் வர்த்தகத்துறை என தெரிவு செய்யப்பட்ட துறைகளில் உள்ளவர்களை நியமிக்க எடுத்த தீர்மானம் அரசாங்கம் மேற்கொண்ட சிறந்த மாற்றம் என நான் நினைக்கின்றேன்.
රජය මේ අවස්ථාවේ
பீப்பிள்ஸ் டுமாரோ அமைப்பினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
නිලන්ත ජයවර්ධන පාස්කු දින ප්‍රහාරය සම්බන්ධයෙන්
நிலந்த ஜெயவர்தன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பாரிய கருத்துக்களை வெளியிட்ட உத்தியோகத்தர்கள் என நாங்கள் கூறினோம். இறுதியில் என்ன நேர்ந்தது? நிலந்த மைத்ரிபாலவை பாதுகாத்தார். நிலந்த அடுத்த அரசியல் அதிகாரத்தை பாதுகாக்கச் சென்றார். நிலந்த ஜெயவர்தன, உங்கள் மனசாட்சியிடம் கேளுங்கள். இன்னமும் வெளியில் வராத ரகசியங்கள் உங்களது மனதில் இல்லையா? இடம்பெற்ற சம்பவங்கள் உங்கள் மனதில் இல்லையா? இன்னமும் நீங்கள் இல்லை என கூறுகின்றீர்களா? மீண்டும் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி உங்களை உள்ளே அடைத்தார். தனிமைக்காக மைத்ரிபால வருவாரா? இல்லாவிட்டால் கோட்டாபே ராஜபக்ச வருவாரா? இல்லாவிட்டால் தனிமைக்காக டிரான் அலஸ் வருவாரா? தகவல்களை மறைத்தமை மாத்திரமல்ல, சாட்சிகள் மறைக்கப்பட்டன, சாட்சியங்களை மாற்றின. இதன் சாபமே இன்று ஏற்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் இந்த செய்தியை நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். அரசியல்வாதிகளின் பின்னால் செல்ல வேண்டாம். இறுதியில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு தனித்தனியாக சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும்.
තනි තනියම මේ රාජ්‍ය සේවකයන්ට කියලා.
கடந்த காலங்களில் மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கிய விவகாரம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க அனுராதபுரத்தில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
සුරාබදු දෙපාර්තමේන්තුවේ වැඩේ තමයි අරක්කු බාර් වලට ලයිසන් දෙන එක. පහුගිය කාලේ ලයිසන් දෙන්න යනකොට බාර් ගණනාවකට ලයිසන් දීලා තිබුණා.
மதுபான சாலைக்கு அனுமதி பத்திரம் வழங்குவது கலால் வரி திணைக்களத்தின் பணியாகும்.
සමහර අයගේ ඇඩ්වාන්ස් අරන් තිබුණා. අපි ඔබට පෙන්නනවා.
கடந்த காலங்களில் பலருக்கு மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன.
වැඩිහිටි කනේ බාර් එක නියෝජ්‍ය කතානායකගේ සහෝදරයෙක් දාලා නියෝජ්‍ය කතානායක ප්‍රෙස් කොන්ෆරන්ස් එකක් මගේ කිසිදු සම්බන්ධයක් නැහැ ඒ බාර් එකට.
சிலரிடம் முற்பணமும் பெறப்பட்டிருந்தது. காசோலையோடு நாம் அதனை உங்களுக்கு காண்பித்தோம். வெடிஹிட்டி கந்த பிரதேசத்தில் மதுபான சாலை முன்னாள் பிரதி சபாநாயகரின் சகோதரர் ஒருவரின் பேரில் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறியதும் பிரதி சபாநாயகர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தனக்கும் அதற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கூறினார்.
ඒ බාර් එක සංවිධානය වැරදි නම් කතරගම ප්‍රදේශයේ තව බාර් තුනක් තියෙනවා බාර්. ඔව්. ඒකට පේනවා හොරාට මේ වගේ බාර් 29ක තොරතුරු අපි ළඟ තියෙනවා විස්තර මේ බාර් එකක් ගන්න මිලියන ලක්ෂ 200ක් දීලා තියෙනවා සුරාබදු දෙපාර්තමේන්තුව.
அங்கு மதுபான சாலையை திறந்தது தவறு என்றால் கதிர்காமத்தில் 3 மதுபான சாலைகள் உள்ளன, அவற்றையும் மூட வேண்டும் என்று கூறினார்.
ලක්ෂ 200. ඉන්ක්වයරි වොයිස් අපි ළඟ තියෙනවා. දාපු බාර් ලයිසන් ඊට අමතරව සමහර බාර් ලයිසන් දීලා තියෙනවා සල්ලි දීපු නැත්නම් ලයිසන් එක ඉල්ලන්නේ.
அவர் சிறந்த பதில் அல்லவா அளித்தார். திருடருக்கு முன்னர் வாழைக்குலை வேலி தாண்டுவதை போன்றது.
ඒ නිසා මේක රජයට අය විය යුතු ගාස්තු ගෙවන්නේ නැතුව ලයිසන් එළියට විකුණලා නිසා මේකට රනිල් වික්‍රමසිංහ සජිත් ප්‍රේමදාස ආණ්ඩුවේ දෙගොල්ලම හවුල්.
இதுபோன்று 29 மதுபான சாலை தொடர்பிலான தகவல்கள் எம்மிடம் உள்ளன. அது தொடர்பில் நாம் எதிர்வரும் காலத்தில் வெளிப்படுத்துவோம்.
රනිල් ළඟට එන්න කියලා ලයිසන් එක දෙනවා සජිත්.
ஒரு அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு 200 லட்சம் ரூபாய் கலால் திணைக்களத்திற்கு கொமிஸ் வழங்கியுள்ளனர்.
සජිත් කට්ටිය ලයිසන් එක විකුණලා ඡන්දෙට වියදම් කරනවා. ඒ නිසා අපි ඉදිරියේදී මේ බාර් ලයිසන් ජාවාරම කටයුතු කරා.
வழங்கியவர்களின் குரல் பதிவு எம்மிடம் உள்ளன. அவ்வாறு திறந்த மதுபான சாலைகளின் முகவரி எம்மிடம் உள்ளது. அத்தோடு பணம் வழங்காமையினால் சில மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை.
මේ පිළිබඳව පූර්ව පරීක්ෂණ පවත්වලා රටට අය විය යුතු තියෙන බාර් ලයිසන් අය කරනවා.
அதனால் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்தாமல் அனுமதி பத்திரத்தை வெளியில் விற்று மதுபான சாலைகளை திறந்துள்ளனர்.
අනවශ්‍ය තැන්වල දාලා තියෙන බාර් ඒවා ඉවත් කරන්න අපි රජයට අය විය යුතු ගාස්තු ගෙවන්නේ එළියට බාර් දාපු නිසා මේකට රනිල් වික්‍රමසිංහ සජිත් ප්‍රේමදාස ආණ්ඩුවේ දෙගොල්ලම හවුල්.
எனவே இதில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இரு தரப்பினரும் பங்காளர்களாக உள்ளனர். ரணிலிடம் வருமாறு கூறி சஜித்தின் தரப்பினருக்கு பார் லைசன் வழங்கியுள்ளனர்.
රනිල් ළඟට එන්න කියලා ලයිසන් එක දෙනවා.
சஜித்தின் தரப்பினர் அனுமதி பத்திரத்தை விற்று அந்த பணத்தை தேர்தலுக்கு செலவு செய்துள்ளனர்.
සජිත් කට්ටිය ලයිසන් එක විකුණලා ඡන්දෙට වියදම් කරලා තියෙනවා. ඒ නිසා ඉදිරියේදී මේ බාර් ලයිසන් පිළිබඳ මාෆියාව සහ මේ ජාවාරම
எனவே மதுபான சாலை அனுமதி பத்திர மாஃபியா குறித்த தகவல்களை நாட்டிற்கு வெளிப்படுத்துவோம். இது தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வரி பணத்தை பெற்றுக்கொள்வோம்.
මේ පිළිබඳව පූර්ව පරීක්ෂණ පවත්වලා රටට අය විය යුතු තියෙන බාර්
தேவையில்லாத இடங்களில் மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றை நீக்குவதற்கு தேவையான தீர்மானங்களை எடுப்பதில் உறுதியாக தலையிடுவோம்.
කරනවා. අනවශ්‍ය තැන්වල දාලා තියෙන බාර් ඒවා ඉවත් කරන්නත් අවශ්‍ය අනිවාර්යෙන් මැදිහත් වෙනවා.
இதனிடையே அரசு வாகனங்கள் முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடொன்றை பதிவு செய்தது.
මේ රටේ මහ ජනතාවගෙන් බදු මුදලින් ජනාධිපති කාර්යාලයේ ඒගොල්ලන්ගේ ලේඛනවල සටහන් වෙලා තියෙනවා.
இந்த நாட்டின் மக்களின் வரிப்பணத்தில் ஜனாதிபதி செயலகத்திற்காக வாங்கப்பட்ட 834 வாகனங்கள் பட்டியலில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளன.
අතිසුඛෝපභෝගී වාහන තියෙනවා. ඒකෙන් වාහන 29 2022 වෙනකොටත් අතුරුදහන් වෙලා තියෙනවා.
அதி சொகுசு வாகனங்கள் உள்ளன. அதில் 29 வாகனங்கள் 2022 காணாமல் போயுள்ளன.
හිටපු ජනාධිපතිවරුන් සහ නිලධාරීන් තමන්ට හිතවත් පුද්ගලයන්ට අල්ලස් වශයෙන් තමන්ගේ හිතවත් තමන්ගේ රජයට සහයෝගය දක්වන පුද්ගලයන්ට අල්ලස් වශයෙන් දීපු වාහන තමයි.
ஜனாதிபதியும் உத்தியோகத்தர்களும் தமக்கு இறங்கியவர்களுக்கு லஞ்சமாக, தமது அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு லஞ்சமாக வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. வாகனங்களை வழங்கும் போது வாகனங்களுக்கு சாரதியையும் வழங்குவார்கள், எரிபொருள் வழங்குவார்கள்.
මේ වාහන දෙනකොට මේ වාහනවලට රියදුරෙක් දෙනවා, ඒවට තෙල් ගහනවා.
அனைத்தும் சுற்று நிரூபத்திற்கு உட்படாமல் ஜனாதிபதி செயலகத்தினால் வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
මෙන්න මේ සියලු දේවල් චක්‍ර ලේඛන වලට පටහැනිව ජනාධිපති කාර්යාලයේ වාහන දීලා තියෙනවා.
சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகிய முன்னாள் ஜனாதிபதிகளின் கீழேயே வாகனங்கள் பகிரப்பட்டுள்ளன.
චන්ද්‍රිකා කුමාරතුංග, මහින්ද රාජපක්ෂ, මෛත්‍රීපාල සිරිසේන, ගෝඨාභය රාජපක්ෂ, රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිවරයා යටතේ තමයි මේ ජනාධිපති කාර්යාලයේ වාහන දීලා තියෙන්නේ.
இந்த வாகனங்கள் பாவிக்கப்பட்டமையால் நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பு, அவர்களுக்கு வழங்கிய எரிபொருள், வாகனங்களை பராமரிப்பதற்கு பில்லை காட்டி பணம் பெறப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
එතකොට මෙන්න මේ රථවාහන භාවිතා කිරීමෙන් රටට සිදු වූ අලාභය, ඒ වගේ රථවාහන සභා ලබා දුන්නු ඉන්ධන, ඒවා අපිට ආරංචි වෙනවා මෙන්න මේ වාහන නඩත්තු කරන්න වංචනික ලෙස බිල්පත් ඉදිරිපත් කරලා මුදල් අරන්.
அந்த கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் விசாரணை செய்து மக்களின் வரிப்பணத்தினை பெற்றுள்ளமை தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்க.
ஆடைகளை முன்பை விட கவனமாக பராமரிக்க டபுள் கிளீனிங் கிறிஸ்டல் மற்றும் டபுள் பெர்ஃப்யூம் லாக்குடன் புதிய பெஸ்ட் எவர் சன்லைட். முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சலவைக்கு.
தங்க பவுனுக்கு அதிகூடிய முற்பணம், சேவை கட்டணமில்லை, அதிகபட்ச பாதுகாப்பு, நாடு முழுவதும் கிளைகள். LOLC ரன்சவி தங்க கடன் சேவை, பாதுகாப்பாக வைத்திருக்கும் நகைகளை அவசர தேவைக்கு வைக்குமிடம்.
அத்தை இங்க பாருங்க, இவரு டீ ஊத்த போறாரா? நாம ஊத்துற மாதிரியா?
அதிக கட்டியான போஷாக்கு நிறைந்த வீவா தேநீரில் கலந்து நல்ல கட்டியான தேநீரின் உன்னத சுவையை அனுபவியுங்கள்.
நல்ல கெட்டியா இருக்கு, நல்ல சுவையா இருக்கு. வீவா போட்டீங்க தானே?
வீவா சேர்த்த திக்கான டீயின்
சுவை பிரமாதம்.
செறிவுமிக்க வீவா தேநீர் சுவை மிக்கது.
உங்க ஃபேவரட் சன்சில்க் ஷாம்பு புதிதாகியுள்ளது. புரோட்டீன், இயற்கை எண்ணெய் மற்றும் விட்டமின் கலந்த ஆக்டிவ் மிக்ஸுடன் இப்ப சிக்கல் இல்லாத ஷைனிங்கான அழகு கூந்தலை தரும். பளபளக்கும் மென்மையான கூந்தலுக்கு இன்றைய மாறுங்க சன்சில்க் ஆக்டிவ் மிக்ஸுக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு பாதிப்பு ஏற்படாமலும் தமிழ் முஸ்லிம் மக்களின் வாக்குகளை பிரித்துக் கொள்ளாமலும் பிரதிநிதித்துவத்தை அதிகரித்து அதனூடாக பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சிரேஷ்ட உயர்பீட உறுப்பினர் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இதனை உறுதிப்படுத்தினார். புரிந்துணர்வு அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த கலந்துரையாடல் எந்த காரணம் கொண்டும் தனி கூட்டணிக்கான வாய்ப்பாக அமையாது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சிரேஷ்ட உயர்பீட உறுப்பினர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அதற்கமைய தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட சிறுபான்மை கட்சிகளுடன் இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்காகவே இந்த யுக்தி கையாளப்படுவதாகவும் அவர் கூறினார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் கிண்ணியாவில் இன்று கருத்து தெரிவித்தார்.
வருகின்ற பொது தேர்தலில் சமகிஜன சந்தானையில் ஒரு அங்கமாக சேர்ந்து கேட்பதாக திருகோணமலை மாவட்ட எமது கட்சியுடைய மாவட்ட மத்திய குழு ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அம்பாறை மாவட்டத்திலும் புத்தளம் மாவட்டத்திலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆகவும் ஏகமனதாக அந்த மாவட்ட ஹைகமாண்ட் உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக புத்தளத்திலே நேற்று முடிவெடுக்கப்பட்டுவிட்டது. நாளை அம்பாறை மாவட்ட மத்திய குழுவை கூட்டி இறுதி முடிவெடுப்பதற்காக எண்ணியிருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்று ஒரு சாராரும், அதே போல ஐக்கிய மக்கள் கூட்டமைப்போடு சேர்ந்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்து நிலவினாலும், இன்றைய திருகோணமலை மாவட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய மத்திய குழு கூடி ஏகமனதாக ஐக்கிய மக்கள் சக்தியுடைய அந்த கூட்டமைப்போடு சேர்ந்து போட்டியிடுவதென ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இதேவேளை புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்திவேல் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
அநேகமாக தேர்தல் காலங்களில் எல்லா கட்சிகளையுமே வாக்குறுதி கொடுக்கிறது வழக்கம். ஆனால் அதிகாரத்துக்கு வந்தவுடன் அந்த வாக்குறுதிகளை மறந்து போற வரலாறு தான் இலங்கையினுடைய பாராளுமன்ற அல்லது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையிலே இருந்து வந்திருக்கு. ஆகவே இவர்களுக்கு முன்னாலும் ஒரு கேள்வி எழுகிறது, இவர்கள் கொடுத்த ஆக குறைந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளாக நிறைவேற்றுவார்களா என்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. தேசிய இன பிரச்சனை என்றது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்தது என்பதை நாங்கள், எனவே தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நாளைக்கு கூட இந்த அரசாங்கம், இந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய வேண்டுமா இருந்தால் இந்த இன பிரச்சனையை வச்சுக் கொண்டுதான் அவர்கள் உள்நாட்டில் உள்ளவர்களும் சரி வெளிநாட்டில் உள்ளவர்களும் சரி அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவார்கள் என்ற அந்த முன்னெச்சரிக்கையை ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் அங்கம் வகிக்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தினர் தெரிவிக்கின்றனர்.
இளைஞர்கள் தான் வரணும். இந்த அரசியல் தமிழ் கட்சி முதல் எவனுமே இதுக்குள்ள வரக்கூடாது, எவரும் வரக்கூடாது. இதுல இளைஞர்கள் வந்து புதுசாக நாங்கள் உண்மையின்படி எங்களது தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இளைஞர்களை நிறுத்தி இளைஞர் ஊழலை தான் நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு இந்த பழைய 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 இந்த சக்கு பிடிச்ச புண்ணாக்களை கொண்டு வந்து வச்சு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. இது ஏற்கனவே இவங்க என்னத்தை செய்து விட்டவங்க 15 வருஷமாக திரும்பியும் இதுக்குள்ள எங்களை வந்து உள்ளுக்கு வந்து குழப்பி கூத்தாடி எங்களை இந்த சங்கு சின்னத்தையும் பிரிச்சு எல்லாத்தையும் பிரிச்சு இவங்க குளிர் காயறதுக்கு வலிக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி சங்கு சின்னத்தை நிறுத்தினா பிறகுதான் எங்களுக்கு தமிழின துரோகிகளை நாங்கள் அடையாளம் கட்டுறாங்க.
டெல்லிக்கு விஜயம் செய்துள்ள தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு உள்ளிட்ட 3 பிரதான கோரிக்கைகளை கொண்ட மனுவை கையளித்துள்ளார். இதனை அடுத்து ஊடகவியலாளர்களை சந்தித்த தமிழக முதலமைச்சர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
நம்முடைய பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்க போகும் நம்முடைய மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடிச்சு துன்புறுத்துறாங்க. இது பற்றி மாண்புமிகு பிரதமரிடமும் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கு. கடந்த 7 ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. 191 மீன்பிடி படகுகளும் 145 மீனவர்களும் தற்போது இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. எனவே உடனடியாக நம்முடைய ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன். அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி விவாதிச்சு இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இலங்கையில புதிய அரசு அமைஞ்சிருக்கு. புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன். இந்த 3 முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தாலோசிச்சு முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு. தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புறேன். திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க. இல்ல, நீங்க தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து இதான் சொல்லுவாங்க. நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் தாரவா இருக்கிறார். அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு, சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
புதிய ஜனாதிபதி கடற்றொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சினைக்கு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தினர் தெரிவிக்கின்றனர்.
இன்றைக்கு எங்கள் இந்த கடத்தொழில் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு சில அரசியல் கட்சிகள் இங்கே உள்ள அரச உத்தியோகத்தர்கள் சுயநலத்துக்காகவும் தங்கள கடமைகளை செய்யாமல் எங்கள் இந்த கடல்களை வித்து வெளிநாட்டுகளுக்கு வித்தும் இன்றைக்கு எங்கட கடல் வளங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டு முற்றாக அழிக்கப்பட்டு மக்கள் வந்து நிற்கதியாத்த நிலையில இருக்கிறார்கள். எங்கள் இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு மீன் வளம் பெருகி இருக்கும். நாங்களும் அந்நிய செலவாணியை இந்த அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுத்திருப்போம். இன்றைக்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்தது எங்களுக்கு தெரியாது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்தது தெரியாது, நெக்டா நிறுவனம், நேரா நிறுவனம், இது எல்லாரும் அந்த அரசியல் கட்சிக்கு உடந்தையா போனாக்கலாம். நீங்கள் உங்களோட சட்டத்தை சரிவர செய்யவில்லை. இன்றைக்கு கடலை போல கேவலமா போட்டுது. உண்மையா வெளிநாட்டு படங்கள் எங்க வருது? எங்களது கரையிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல வந்து தொழில் செய்யறான்னு சொன்னால் அப்ப நாங்கள் இந்த எங்கட மக்கள் நிலைமை என்ன? அப்ப இதுகளை யாரும் சிந்திக்கவில்லை. அப்ப ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி. இதை நீங்கள் தயவு செய்து
மின் கட்டணத்திற்கும் விட குறைவான வங்கி தவணை முறையை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றே ஹேலி சோலார் கடன் இல்லாத கடனை பெற்றுக்கொள்ளுங்கள்.
எனக்கும் தம்பிக்கும் இப்போ ஸ்விம்மிங் கிளாஸ் போகலாம்.
அத்தை இங்க பாருங்க, இவரு டீ ஊத்த போறாரா? நாம ஊத்துற மாதிரியா?
அதிக கட்டியான போஷாக்கு நிறைந்த வீவா தேநீரில் கலந்து நல்ல கட்டியான தேநீரின் உன்னத சுவையை அனுபவியுங்கள்.
நல்ல கெட்டியா இருக்கு, நல்ல சுவையா இருக்கு. வீவா போட்டீங்க தானே?
வீவா சேர்த்த திக்கான டீயின்
சுவை பிரமாதம்.
செறிவுமிக்க வீவா தேநீர் சுவை மிக்கது.
இன்னைக்கு சஹான் ஸ்பெஷல் என்ன பந்தயம்? அக்காட சாப்பாடை விட 2 மடங்கு ருசி.
2 மடங்கு ருசியா சமைக்க 2 மடங்கு பாத்திரம் வேணும். இத கழுவ சோப்பும் 2 மடங்கா வேணும்.
சோப்பை விட 2 மடங்கு பாத்திரம் கழுவுற புது விம் பார் இருக்கும் போது சோப் எதுக்கு?
100 எலுமிச்சைகளின் சக்தியுடன் 2 மடங்கு பாத்திரங்களை கழுவ விம் பார்.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னாரில் இடம்பெற்று வரும் காற்றாலை மின்சார திட்டம் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்துமாறு கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் தபால் அட்டையூடாக வலியுறுத்தும் நடவடிக்கை மன்னாரில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பஸ் தரிப்பிடத்தில் இந்த நடவடிக்கை இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் பிரதிநிதிகள், சமய தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மக்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது தபால் அட்டைகளில் கையொப்பமிட்டனர்.
புதிய ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் பிரச்சார உரையில் கூட அவர் சொல்லி இருந்தவர், மன்னார் தீவினுள்ள இருக்கின்ற காற்றாலை மின்சார விடயத்தில் வந்து தான் ஜனாதிபதியாக வந்தால் அதை ரத்து செய்வதற்காக, ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்காக முன்னெடுப்பேன் என்று. ஆகவே அதை நினைவூட்டும் முகமாகவும் அதை வலியுறுத்தும் முகமாகவும் இந்த போஸ்டல் கம்பெயினை வந்து நாங்கள் மன்னார் நுழைவாயில் உள்ள பஸ் ஸ்டாண்ட் நிலையத்தில் வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
மன்னாரில் நடக்கும் கனியவள மண்ணகழ்வு மின்காற்றாலை சம்பந்தமான இந்த விடயங்களை தற்போது பதவியேற்றிருக்கும் புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு மன்னார் மக்களாகிய அதே நேரம் இலங்கை மக்களாகிய நாங்களும் இதை தெரிவித்து அவர் மூலமான நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கும் என்று இன்றைய நாள் மன்னார் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்கள் கையெழுத்திட்ட தபால் அட்டைகள் மன்னார் தபால் நிலையம் ஊடாக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.
இனி விளையாட்டுச் செய்தி. இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் கமிந்து மெண்டிஸ் தனது வயதை விட முதிர்ச்சியுடன் விளையாடுவதாக இலங்கை அணியின் சிரேஷ்ட சகலத்துறை வீரர் ஆஞ்சலோ மேத்யூஸ் தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் முடிவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
ඔහු ඉතාමත්ම
அவர் மிகவும் சிறப்பான துடுப்பாட்ட வீரர். ஏனென்றால் அவர் தனது வயதினையும் விட அதிக முதிர்ச்சியுடன் விளையாடுகின்றார். முதல் 8 போட்டிகளில் எங்களில் எவரும் இவ்வளவு சிறப்பாக விளையாடவில்லை. ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர் என கூற முடியாது. அவரது துடுப்பாட்டத்தின் ஊடாக ஒரு முதிர்ச்சியான வீரர் என்பதை காட்டி வருகின்றார். கமிந்து அவர் தேர்ச்சியடைந்த விளையாட்டு வீரர். சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு விளையாடுகின்றார். எம்மால் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அதுதான் உண்மையில் பெரியதொரு விடயம்.
අපිට දෙන්න පුළුවන් සහ අපිට කරන්න පුළුවන් ලොකුම දේ.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.